வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷலம். எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? எங்களும் நல்ல சுகமாக இருக்கோம்னா சுகம். வணக்கம் பண்ணுங்க. இந்த வீடியோ இப்போ காலையில் பாருங்க, சு ஒரு ஒன்பது மணி இருக்கும். நாங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தோசை சுட்டு காலமாக சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு மத்தியானம் சமைக்க போகிறோம். பிறகு ஈவினிங் போல் கேக் அடிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரப்போகுது. பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் இந்த சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயமாக நான் பதில் போடுவேன். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க. தோசை சுட இங்கே பாருங்க, தோசை வித்துவான் ரெடி. தோசை மாக்கரைக்கிறான் தான். தோசை கல் வச்சுட்டு தோசையெல்லாம் சுட்டு சாப்பிட போகிறோம். என்ன You made
Yeah. Water
water காணும்.
is there.
ஓ ஆமாம், விட்டுறாங்க கொஞ்சம் தண்ணி. தண்ணி விட்டா தானே கொஞ்சம்.
Tony's there.
ம் ம் தண்ணி இஸ் தண்ணி.
It's there, Tony. It's Tony.
ஓகே.
It's Tony there.
ah ஆ கொஞ்சமாக எடுத்து வாருங்க. Take little bit. ம் சுத்துங்க சுத்துங்க. ம் ம் சரி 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 விடுங்க. தோசையை பாருங்க. Good boy, thank you. என்கிட்ட பொட்டை கலட்டி தான் வச்சுங்க வந்து மோன்ஸ்டர் மோன்ஸ்டர் கீறி காட்டுங்க. அம்மா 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 வீட்டில் கீறி காட்டுங்க. நீங்கள் மோன்ஸ்டர் எப்படி கீறுறதுன்னு தெரியாது வேலைக்கு கீற. ஓ இங்கே கீறுறான் பாருங்க, மோன்ஸ்டர் கீறுறாங்க. ம் புக்ஸை வடிவா வையுங்க. ஆ நான் சமைக்கிற கப்புக்குள்ள தண்டை பெயிண்ட் எல்லாம் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்க. இங்க பாருங்க, விளையாட்டு இங்க நடக்குதுன்னு. பெயிண்டிங் பண்ணி முடிஞ்சுதா? இது என்ன இல்லை பெயிண்டிங் பண்ணி கிடக்கு அம்மாவுக்கு? என்ன பெயிண்டிங் பண்ணி கிடக்குது அம்மாவுக்கு?
Me.
It's a clean. நீங்கள் நீங்கள் எல்லா க்ளீனும் பண்ணுவீங்க. இப்போ அப்பா வந்து அடிக்க போறாரு எல்லாம்.
Mommy, I need.
ஓ, மம்மிக்கு அடி அப்பா. ஆனா இது இப்படி அழிக்கலாம், வாஷபிள் இது என்ன சொல்றது பாருங்க, நான் அழிச்சு காட்டுறேன்.
Mommy got a doctor.
அழிச்சா போயிடும்.
Take a doctor. Take take a doctor.
Washable paint அது அப்படியா பரவாயில்லை.
Take a doctor. Take a doctor.
என்னது helicopter?
This one. This one.
ஓ வாரம் போருங்க அம்மா.
Five, five.
அம்மா வாரன், அம்மா அங்கே சமைச்சு முடிச்சிட்டு வாரன். அப்படியே நான் மீன் குழம்பு வைக்க வலிக்கிறேன். இன்றைக்கி வில மீன் குழம்பு தான் குயிக்காக வைக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வில மீன் ரெசிபி எல்லாம் இந்த சேனலில் போட்டிருக்கிறேன், பாருங்க. அதன் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். குயிக்காக வெங்காயம் எல்லாம் தாளித்து, தக்காளி பழம் தாளித்து, புளி விட்டு தூளெல்லாம் போட்டு
Mommy, mommy, let's go.
லெஸ்கோ அப்படியே தாளிச்சேன் நான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. அப்படியே மீன் குழம்பு மட்டும்தான் இன்றைக்கு குயிக்காக மீன் குழம்பும் கரெக்ட் சம்பளம் போட்டு நான் நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே. இங்கே யூகேயில் பொதுவாகவே பத்து மணிக்கு ஓப்பன் ஆகி நாலு மணிக்கு கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவினம். கொஞ்சம் திங்ஸ்கள் வாங்க வேண்டி இருந்துச்சு. அப்போ பக்கத்தில் இருக்கிற அல்லிக்கு நானும் மகளினும் நடந்து போய் தேவையான வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்களை வாங்கி கொண்டு அப்படியே வீட்டை வந்து நாங்கள் அகலியனும் கேக் கேக்குன்னு கொண்டு இருந்தார். பிறகு போய் கேக்கு மடிச்சு நாங்கள். அதுதான் தொடர்ச்சியாக வரும், பாருங்கோ ப்ளீஸ்.
Spider, spider,
spider என்ன spider?
Spider will go
Gone spider.
hiding.
Hmm because it's அகல் இது ஹலோவின் ஃபினிஷ்ட் இல்லம்மா. அப்போ என்ன நடக்கும்? ஹலோவின் ஃபினிஷ்ட் ஆனா ஸ்பைடர் நம்ம எடுத்துருவாங்க. Any any Christmas start any கிறிஸ்மஸுக்கு Christmas கிறிஸ்மஸுக்கு Christmas ட்ரீ எல்லாம் வைப்பினமே.
Here.
ஏ ஷாப்பிங் வந்துட்டோம். ம்.
Down. No, sit down.
Mummy open பண்ணுறேன். நான் எப்போவுமே கடைக்கு போனால் இவருக்கு டொய்ஸ் வாங்குறது வழமை. இப்போ பெருசாக வரைக்கும் இந்த டொய்ஸ்கள் வாங்கி கொடுக்கறது இல்லை. டொய்ஸோட சேர்ந்த ஸ்டோரி புக்ஸுகள் தான் வாங்கி கொடுக்குறேன் நான். இவருக்கு கொஞ்சம் இப்போ நர்சரி போக வலிக்கிட்டா பிறகு கொஞ்சம் இவருக்கு ஸ்டோரிகள் நாங்கள் வாசிக்க இவருக்கு பிடிச்சிருக்குது. இன்றைக்கும் இந்த தோமஸ் ரைனு ஸ்டோரி இருக்குது தானே, அதுதான் வாங்கினேன் நான். மேலே ரைனுகள் இருந்தது, உள்ளுக்குள்ளே புக்ஸ் இருந்தது. அவரும் ரொம்ப ரைனும் விளையாடிங்கொண்டு அந்த நான் ஸ்டோரியை வாசிக்க கேட்டுக்கொண்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தவர். பட்டர் கேக் தான் அடிக்க போகிறேன். பட்டர் கேக் பயங்கர சிம்பிள் அடிக்கிறது. நூற்றி ஐம்பது கிராம் பட்டருக்கு ஒரு கப் சுகர் போடுங்கோ. சுகரையும் பட்டரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டு அதுக்கு பிறகு எக்கு அஞ்சு எக் மீடியம் சைஸ் அஞ்சு எக் போட்டு எக்கையும் நல்லா பீட் பண்ணணும். நல்லா பீட் பண்ணிட்டு எக்கை எக் பீட் பண்ணின பிறகு கொஞ்சம் வெனிலா ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டு ரெண்டு கப் ஆல் பர்பஸ் ஃப்ளவர் போட்டு அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு அடிச்சிட்டு அதுக்கு பிறகு அவனை ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு தேர்ட்டி மினிட் வச்சேன் நான். நல்ல சூப்பரான பட்டர் கேக் வந்தது. கொஞ்சம் அதில் எடுத்து சாக்லேட் பவுடரும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சாக்லேட் கேக்கும் செய்து நான். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சுது. நான் உங்களுக்கு என்னென்ன போட்டான்னு சொல்லி கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எழுதி போடுறேன் என்னென்ன இந்த கேக் செய்தனால. ஏற்கனவே நான் கேக் வீடியோவும் போட்டிருக்கிறேன். அதன் லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் உங்களை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. நான் உங்கள் கௌஷி, இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். ப்ளீஸ் என்ன வீடியோக்குள்ளே பாருங்கோ, எனக்கு சப்போர்ட் தாங்கோ. ஸ்கிப் பண்ணாமையும் வீடியோக்குள்ளே பாருங்கோ, அப்போ தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you all, bye bye.